வணக்கம் தலை. இன்றைக்கி நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூரில் இருக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் நாளாகவே இந்த malai bun ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க போகலாம் வீடியோ.
சார் நான் ஆறு வருஷமாக இது பண்ணியிருக்கேன் சார்.
அப்படிங்களா?
ஆமாம், ஆறு வருஷம் malai bun போட்டுருக்கேன். இப்போ தான் ரீச் ஆகிருக்கு. இப்போ தான் நிறைய இது வாங்கிருக்கு, சேல்ஸ் ஆகிருக்கு.
என்னென்ன வெரைட்டி இருக்கும்ண்ணா?
மொத்தம் இதில் ஆறு வெரைட்டி போடுறோம் சார். கேரட் அல்வா அது போடுறோம், பூசணிக்காய் அல்வா போடுறோம், சாக்லேட் கோவா போடுறோம், நார்மல் கோவா போடுறோம், malai bun போடுறோம், மக்கன் பீடா வச்சு போடுறோம்.
ம் ம்
இப்போதைக்கு இது நீங்கள் வந்த நேரம் இப்போ இது மட்டும் தான் வச்சுருக்கோம்.
ஒரே ஒன்று தான் இருக்கா?
ஆமாம், நேற்றெல்லாம் நல்லா இப்போ சனி ஞாயிறுலாம் நல்ல வியாபார நேரம், அந்த நேரத்தில் எல்லாமே போட்டுன்னு இருக்கோம்.
டைமிங்னா எவ்வளோ மணிக்கு ரெடியாக இருக்கும்?
முன்னெல்லாம் பார்த்தாங்கன்னா நாலுலேருந்து நைட்டு பத்து வரைக்கும் தான் வச்சு இது பண்ணுவோம். இப்போ நிறைய அங்கங்கே தேடின்னு வர்றதுனால இப்போ காலையில் ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நம்ம இது பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு பார்த்தாங்கன்னா விடிகாலை நாலு மணிக்கு கடை ஓப்பன் பண்ணுறோம்.
ஆ ஃபுல்லாக ஆரம்பிக்கும் போதே இதுவும் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்களா?
நாலு நேரத்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
எல்லாமே இருக்குமா? எல்லா வெரைட்டிலும் இருக்குமா?
எல்லா வெரைட்டியும் இருக்குது சார்.
காலையில் நாலு மணிக்கு அப்பத்துலேருந்தே கிடைக்கும்ட்டு.
காலையில் நாலு மணிக்கு tea கடை ஓப்பன் பண்ணுறோம். அப்போ இல்லைன்னா கிடைக்கும்.
Price சொல்லிடுங்கண்ணா.
ஒரு இருபது ரூபா தான் சார்.
எல்லாமே வா, எல்லா வெரைட்டிலையும் இருபது ரூபா தான்.
எல்லா வெரைட்டியும் இருபது ரூபா தான். மக்கான் பீடாது மட்டும் முப்பது ரூபா, மீதி எல்லாமே இருபது ரூபா தான்.
ம் செம்மையாக இருக்கும். பண்ணு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பண்ணு நீங்களே செய்வீங்களா என்னது?
ஆமாம் சார், நம்மளே தான் சார், நாங்களே சார்.
எல்லாமே எல்லாமே செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உள்ள இந்த மலை நிறையா ஸ்வீட்டெல்லாம் நிறையா இல்லை, ஸ்வீட்டும் நிறையா கம்மியாக தான் இருக்குது. பண்ணு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இவங்ககிட்ட தரமாக இருக்கிற malai bun மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, பங்கமாக இருக்கிற tea கூட ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது. எவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிறா?
ரெண்டு நாளா.
ரெண்டு நாள் தானா?
ஆ, நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா டேஸ்ட்டா?
ஆ, ஆமாம், ரெகுலராக டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
ரெண்டு நாளாக டெய்லி வந்துடுறியா என்ன? டேஸ்ட் ரொம்ப என்ன பிடிச்சது? ரொம்ப
Sweet bun, cream bun,
sweet
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
Malai bun பேரே தெரியாமல் சாப்பிட்டுக்கிறீங்க.
Malai bun. ஆமாம்.
இந்த கடை பற்றி சொல்லணும்னா ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு தரமான ஸ்நாக்ஸ் கடை. Location எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் வரும். கடையோட எவ்வளோ ஆர்ன் அடிக்கிறானுங்க. இவங்ககிட்ட ரொம்ப ஸ்பெஷல் அந்த malai bun.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இவங்ககிட்ட ரொம்ப ஸ்பெஷல் அந்த malai bun. Ambur பக்கம் வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க. அதோட சேர்த்து டீயும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவேன். இந்த வீடியோ முடிஞ்சு உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.